ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து ஒரு கட்சி சம்பந்தமான ஒரு விஷயந்தான். நம்ம இளைய தளபதி விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காங்க. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கட்சி கொடியை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. எல்லாருக்கும் அறிமுகம் செஞ்சுட்டு அந்த கட்சி கொடியும் ஏற்றி பறக்க விட்றாங்க. கொடியேற்று விழாவும் செய்கிறாங்க. அவங்க கட்சி ஆஃபீஸில் அவங்க பண்ணுறாங்க. சென்னையில் பனையூரில் பண்ணுறாங்க அவங்க. நம்ம என்ன சொல்ல வரோன்னா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இந்த ரெண்டு கட்சிங்க தான் இருந்திருக்கு. டிஎம்கே, ஏடிஎம்கே, திமுகவும் அதிமுகவும் தான் இருந்து அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை தான் அவங்களும் செஞ்சுக்கிட்டு வராங்க. நம்ம யாரையும் குறைலாம் சொல்லலை. அதே மாதிரி இதுவும் ஒரு புது கட்சியாக வந்து கொஞ்சம் நல்லா எழுச்சியாகவே வந்து இளைய தளபதி வந்து தொடங்கியிருக்காங்க. அதனால் என்னென்னா, இவங்களுக்கும் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். வாய்ப்பு கொடுத்தா தானே இவங்க என்ன செய்வாங்கங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அது மாதிரி இருந்தாலும் இது புதுசாக வருதுங்கும் பொழுது நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் இவங்க என்ன செய்கிறாங்க போகிறாங்கன்னு தெரியும். அதனால் ஒரு வாய்ப்பு கொடுங்க மக்களே.